அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்னன்னா, டிவிகே தொண்டர்களை நம்ம ரசிகர்கள்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க ரசிகர்களா தொண்டர்களா, எப்படி அவங்க ம இந்த இது இந்த இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க ரசிகர்களாக இருக்காங்களா தொண்டர்களாக இருக்காங்களான்னு பார்ப்போம். எனக்கு டிவிகே தம்பிகளை ரசிக குஞ்சுகள் அப்படின்லாம் சொல்லி விமர்சிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இந்த விமர்சிக்கிறவங்களை வந்து ரொம்ப தரந்தாழ்ந்து பேசுகிறாங்க, ரசிக குஞ்சுகள் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. இது அவங்கள மட்டும் குறை சொல்ல முடியுமான்னா வாய்ப்பு இல்லை. அப்படிலாம் சொல்கிறது தப்புன்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து எங்கே பார்க்கணும், இதனுடைய வேர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய வேர் எங்கே இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவான பார்வை உள்ளவங்களுக்கு மட்டும் தெரியும். இதனுடைய வேர் டிஎம்கே ஏடிஎம்கேல இருக்குது. இது புதுசாக டிவிகேவுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு சரியான புரிதல் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த புரிதல் இருந்தால் அப்படி சொல்ல மாட்டாங்க, தம்பிகளை குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தம்பிகளை குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மற்ற ரெண்டு பேரையும் குறை சொல்லிட்டு இவங்களை குறை சொல்லணும். ஆனால் டைரெக்டாக தம்பிகளை மட்டும் தாக்குறீங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு தாக்க வேண்டியது யாருன்னா அண்ணா டிஎம்கே டிஎம்கே. என்னடா இவன் புதுசாக ஒரு குண்டை தூக்கி போடுறான்னு பார்க்குறீங்களா? அதான் உண்மை, நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் உண்மை. ரசிக குஞ்சுகள்னு சொல்கிறது ஃபஸ்ட்டில் நீங்கள் சொல்ல வேண்டியது டிஎம்கேவையும் அண்ணா டிஎம்கேவில் இருக்கிற தொண்டர்களை தான். அவங்க ரசிகர்கள் தான், அவங்க தொண்டர்கள் கிடையாது, ரசிகர்கள். என்ன தப்பு செஞ்சால் ரசிகர்களாக இருக்கக்கூடியவங்க எப்பயுமே நல்லா பாருங்கள், ரசிகர் ஒரு படத்தை பார்த்தாருன்னா அந்த படத்தில் கதைக்கரு இருந்தாலும் இல்லைன்னாலும், இல்லை ஒரு சமூகத்துக்கு தேவையான மெசேஜ் இருந்தாலும் இல்லைன்னாலும் கவலையே பட மாட்டாங்க. தலைவர் வாழ்க அப்படிங்கிற கோஷத்தை போட்டு பால் அபிஷேகம் முத கொண்டு பேனர் கொடி எல்லாம் கட்டி அந்த படம் செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த மனநிலையை தான் நம்ம ரசிகர்கள்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போ ரசிகர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, அது சரியாக இருக்கோ இல்லையோ, ஆனால் எனக்கு பிடிச்ச தலைவன் சரியாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அந்த துதி பாடுவாங்க. அப்போ அவங்கள தான் நம்ம ரசிகர்னு சொல்கிறோம். அப்போ இந்த எழுபது ஆண்டு காலங்களாக ரெண்டு இரு பெரும் கட்சிகள், திராவிட கட்சிகள், இன்னைய வரையிலையும் எது செஞ்சாலும் சரி சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இவங்களை நீங்கள் தொண்டர்கள்னு சொல்லுவீங்களா ரசிகர்கள்னு சொல்லுவீங்களா? இப்போ இந்த மூணு கட்சிகளில் இருக்கிறவங்களும் தொண்டர் கிடையாது, ரசிகர் கூட்டம்தான். அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் திட்டலாம், கமாண்டில் கழுவி கழுவி ஊற்றலாம், எனக்கு பிரச்சனை கிடையாது. என்னுடைய பார்வையில் இவங்க மூணு பேருமே ரசிக குஞ்சிகள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவங்களுக்கும் எது சரி எது தப்புன்னு தெரியாது. டிவிகே தம்பிகளுக்கும் எது தப்பு எது சரி அப்படிங்கிறத உணரும் மனநிலையில் இல்லை.
அதே போல் டிஎம்கே அண்ணா டிஎம்கேல இருக்கிறவங்களுக்கும் இருக்கிற ரசிகர்களுக்கும் இதை உணரும் மனப்பக்குவம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. இதை நான் எங்கே வேணாலும் வந்து சொல்லுவேன். நீங்களே யோசிச்சு பாருங்க. எத்தனையோ மூன்றாவது சக்தின்னு சொல்லி எத்தனையோ கட்சிகள் வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த கட்சி வளர்ந்துருக்கான்னா வளரவே வளராது. ஏன்னா வளர்க்க விடவே மாட்டாங்க. ஏன்னா டிஎம்கே அண்ணா டிஎம்கே, டிஎம்கே அண்ணா டிஎம்கே இது ரெண்டுக்கும் மாற்றி மாற்றி வாக்களித்து சுத்தமாக அழிஞ்சு போய் இன்னைக்கு தமிழகம் தலை குனிஞ்சு நிற்கிற இடத்துல நிற்கிது. இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா இந்த ரசிகர்கள் தான். மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு சேர்த்துருவாங்க. எங்கள் தலைவர் அதை செஞ்சார், இதை செஞ்சார், அதை செய்வார், இதை செஞ்சிருவார், இப்போ வர முடியல, இந்த பிரச்சனையில் இருந்தார், இல்லைன்னா வந்து செஞ்சிருப்பார், எல்லா விஷயத்தையும் இதெல்லாம் சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி அதிகபட்ச அதிகப்படியாக போன காசுகளை கொடுத்து ஓட்டுகளை வாங்கி ஒரு ஆட்சி இந்த எழுபது ஆண்டு காலங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ டிவிகே அண்ணன் விஜய் வந்தாங்க. வந்தவங்களை குறை சொல்கிறதுல எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்க. நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த ரசிகர் குஞ்சுகள்னு சொல்கிறதுல எனக்கு சத்தியமாக உடன்பாடு இல்லை. அவங்க ரசிகர் குஞ்சு கிடையாது, ரசிகர்கள் தான். மூன்று கட்சியில் இருக்கிறவங்களும் ரசிகர்கள் தான், தொண்டர்கள் கிடையாது. டிஎம்கேவும் இது வரலையும் தொண்டரை உருவாக்கலை. கட்சி வேட்டி துண்டு போட்டவன் எல்லாம் தொண்டர்னா அப்போ டி டிவிகேவில் இருக்கிறவங்களும் தொண்டர் தான். அவனும் கட்சி வேட்டி கட்டியிருக்கான், கட்சி துண்டு போட்டிருக்கான். அப்போ அவனையும் தொண்டராக தான் நீங்கள் ஏற்றுக்கணும். அவனை மட்டும் ஏன் வசப்படுறீங்க? இது எந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைமையில தமிழ்நாடு இருக்குன்னு பார்த்துங்க. இன்னைய வரலையும் எவ்வளவோ அறிஞர்கள், எவ்வளவோ தமிழ் அறிஞர்கள் என்னென்னமோ சொல்லியிருக்காங்க, புக்கு இது நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எதையும் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் தமிழனுக்கு சுத்தமாக. போன மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அண்ணன் விஜய் அவர்கள் கரூரில் பரப்புரைக்கு செல்லும்போது ஒரு நாற்பத்தேழு உயிர்கள் இவ்வுலகத்தை விட்டு போயிடுச்சு, நம்ம விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் இதன் வாயிலா. ஸோ இப்போ பாருங்கள், இந்த ரசிகர்கள் எப்படி இருக்காங்கன்னா, நாற்பத்தி ஓரு உயிர் போயிருச்சு, இன்னை வரலையும் விஜய் அண்ணன் வந்து பார்க்கவே இல்லை. ஆனால் எந்த தொண்டராவது அந்த ஒரு பிள்ளையை பறி கொடுத்த தாய் முத கொண்டு இது வரலையும் விஜயை வந்து தப்பாக பேசவே இல்லை. எனக்கு பெரிய ஆச்சரியத்தை உண்டாக்குது. விஜய் அண்ணன் தப்பாக பேசவே இல்லை. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சிங்களேன், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்க புள்ள தவறிடுச்சுன்னு வச்சிங்களேன், ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டோ ஒரு இதோ, அப்போ கூட அந்த ஹஸ்பண்ட் அந்த கணவரை பார்த்து அந்த பொண்டாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, என் பிள்ளைய நான் அந்த ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகலான்னு சொன்னேன், இங்கே கொண்டு போய் கொன்னுட்டியடா பாவி அப்படின்னு சொல்லி அழுவாங்க. நம்ம பார்த்துருக்கோம். அப்படி ஒரு ரியாக்ஷன் கூட வரல, வெளிப்பாடு கூட வரல. ஸோ அப்போ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த மக்கள் என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இவங்களை மீட்டெடுத்து கொண்டு வர முடியுமானாலும் வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மளை ஏன் இந்த இரு பெரு கட்சிகளும் ஏறி தலையில் உட்காந்து மிளகா அரைக்குதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய உதாரணம். ரொம்ப வருந்தத்தக்க தலைக்குனிவான விஷயமா தான் நான் பார்க்குறேன். இது எனக்கு மக்களினுடைய புரிதல் இருக்கா இல்லையாங்கிற மாதிரி எனக்கு சரியாக தெரியல, சொல்லவும் வரல. ஸோ பார்க்குற உங்களுக்கே தெரியும், பார்க்குறீங்க இன்றைக்கி சோசியல் மீடியா, மெயின்ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்துலேயும் எவ்வளோ விஷயங்கள் வருது, எல்லாம் உண்மையாங்கிறத கூட நம்ம தெரிஞ்சிக்கிற மனநிலையில் நம்ம இல்லை இப்போ. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் சமூகம் வந்து எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. மிகுந்த மன வருத்தத்தோடு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுரேஷ். நன்றி, வணக்கம்.